Hi Sakila, love you. Take care. ஓடாத, பொறுமையா போ. அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி விலாக் வந்து காலையிலே எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். குட்டீஸ்க்கு எல்லாமே லன்ச் அண்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி அவங்கள கொடுத்து அனுப்பிச்சாச்சு. இதிலிருந்தே ஈவினிங் வரைக்குமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ரீ தான். ஸோ இந்த டைம் வந்துட்டு நம்ம இந்த கிச்சன் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஆனால் பண்ணுவேனா அப்படின்ட்டு தான் தெரியல. சரி, நம்ம வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமாவது ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதை உங்களோடையும் காமிச்சிட்டு அப்படி ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த விலாகில் வந்து அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம என்னென்ன திங்ஸ் வந்து இந்த வீட்டு கிச்சனுக்காக நியூ அரைவல் அப்படிங்கிற மாதிரி புதுசு புதுசாக வாங்கிட்டு வந்தோம் சவுதியிலிருந்து, பார்த்து பார்த்து அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னுமே நம்ம கிச்சன் வந்துட்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நானுமே ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இதே க்யூரியாசிட்டி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு காஃபி போட்டுட்டு அது கூட வந்து ப்ரெட் அண்ட் பீனட் பட்டர் இது மட்டும்தான் இன்றைக்கி நான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னாக்கா பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு எடுக்கிற அந்த ஹேபிட்டே வந்து போயிட்டு அங்கே இருந்ததுலேருந்து ஏதாவது வந்து லைட்டாக கொஞ்சம் காரம் இல்லாமல் சாப்பிட்டா தான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். காரமான எந்த ஒரு இதுவுமே காலையில் சாப்பிட பிடிக்காது. காரம் மீன்ஸ் ஏதோ சட்னி அந்த மாதிரி எதுவுமே. அதனால் வந்துட்டு இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ப்ரெட் அண்ட் பீனட் பட்டர் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் India வர்றதுக்கு முன்னாடியே அத்தா வந்துட்டு ஒரு ஆள் வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு முறை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து கிச்சன் வந்து கவுண்டர் டாப் அதெல்லாமே தொடச்சி விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் முதல்ல தொடச்சிடலாம், அடுப்பெல்லாம் தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டுட்ருக்கேன். இந்த வீட்டை பற்றியும் இந்த கிச்சனை பற்றியும் சொல்லணும் அப்படின்னா இது வந்து என்னோடய ஒரு dream house and dream kitchen.
ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு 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 ஆசை இருக்கும் இல்லையா, இவ்வளோ தூரம் நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எனக்குன்னு இருந்த ஒரு ஆசையை ஒரு ஃபுல்ஃபில்லாக அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினது தான் வந்து இந்த வீடாக இருக்கட்டும் அண்ட் வந்து இந்த கிச்சனாக இருக்கட்டும். இந்த இந்த திங்ஸ் எல்லாம் எனக்கு வேணும், இது இதெல்லாம் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த க்ரே கலர் தான் வேணும், ஒயிட் கலர் தான் வேணும். எங்கள் வீட்டில் நிறையாவே வந்துட்டு எல்லாமே வந்து grey and white and black இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர்ஸில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருந்தேன். ஒரு செவன் இயர்ஸுக்கு முன்னாடி நான் இந்த டிசிஷன் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சொல்லுங்கள் எப்படி நீங்கள் வீடெல்லாம் கட்டினீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்மளோட மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கான்ஃபிடென்ட் தான். அதை நம்ம வந்துட்டு அச்சீவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டெப் நம்ம எங்கே வேணாலும் மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஸ்டபனாக நான் வந்துட்டு வீடு கட்டிட்டு தான் நான் திரும்பி வந்தால் சவுதிக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். ஏன்னா வந்துட்டு ஒரு வீடு இல்லை, நம்மக்கிட்ட ஒரு வீடு இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே நம்மக்கிட்ட ஒரு வீடு இருக்குங்கும்போது நம்ம எதையுமே யோசிக்க தேவையில்லை. நம்ம நம்ம வீட்டில் அல்லாஹு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வீடு எனக்கு வேணும், அதுவும் என்னோடய ட்ரீம் ஹவுஸ் வேணும், அதை நான் அச்சீவ் பண்ணிவிட்டு நான் ஃபாரின் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வீடை ஃபுல்ஃபில்லாக கட்டி முடித்து ஒன் இயர் மாதிரி நான் இங்கே இருந்துட்டு அண்ட் வந்து ஃபாரின் கிளம்புனேன். எனக்கு தெரியும் கல்ஃபோட லைஃப் வந்துட்டு அங்கேயே வந்து செட்டில் ஆகாது, என்றைக்கு இருந்தாலும் நம்ம நாடு தான் நமக்கு அப்படிங்கிறனால தான் நான் இங்கே வீடை கட்டி வச்சுட்டு சவுதிக்கு வந்தேன். ஏன் இதெல்லாம் நான் இங்கே சொல்லிகிட்ருக்கேன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. கண்டிப்பாக என் லைஃப்பில் நான் என்னென்னலாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணினேன் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன சின்ன மோட்டிவேஷனாக உங்களோட கண்டிப்பாக மற்ற மற்ற விலாக்லேயுமே நான் ஷேர் பண்ணுவேன். இது என்ன பிரமாதம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. இதுதான் வந்து என் வாழ்நாள் கனவு, என் வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியும் இதை அச்சீவ் பண்ண நான் வந்து பல ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி தான் இதை நான் முடித்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால வந்துட்டு நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். இப்போ நம்ம ஒரு கனவை நோக்கி நகர்றோம் அப்படின்னாக்கா அது வந்துட்டு எவ்வளோ உங்களால் அதுக்கு எஃபர்ட் போட்டு அதை வந்து நீங்கள் கொண்டு வர முடியுமோ அதை வந்து பண்ணுங்கள். நான் வந்துட்டு இந்த வீடை வந்து இந்த இடத்துல உருவாக்குறதுக்கு ஏழு வருஷம் இங்கே இருந்து கஷ்டப்பட்டு, ஸோ இது நான் கட்டிட்டேன் அப்படின்னாலுமே இன்னுமே எங்களுக்கு இதுக்கான இஎம்ஐ இருக்குது. ஸோ அது வந்து போயிட்டே இருக்குது. எப்போவுமே நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்து அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம லைஃப்பையும் ஒரு சைடு பார்க்கணும். எப்போவுமே என்னோடய லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஸ்மூத் வேல வந்து அமைஞ்சது கிடையாது. கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அண்ட் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக அப்படி அந்த மாதிரி மாறி மாறி தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஸோ எது வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணணும். அங்கே இருக்கும்போது நான் வந்து ஒரு குழந்த மாதிரி என்னை ட்ரீட் பண்ண ஒரு ஆள் இருந்தாங்க. பட் இப்போ நான் தான் மெச்சூராக இங்கே வந்துட்டு எல்லாரையும் ட்ரீட் பண்ணணும், எல்லாரையும் ஹேண்டில் பண்ணணுங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி என்னை நான் ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். அதே மாதிரி இந்த வீடு கட்டும்போது என் ஹப்பி வந்து ஃபாரினில் தான் இருந்தாங்க.
பூமி பூஜை போட்டப்பையும் கூட இல்லை. அதே சமயம் ரூஃப் போடும்போது கொரோனா பீரியட் ஃபுல்லாக லாக்டவுன் அந்த மாதிரி வீடு குடி போடுறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஹபி ஊருக்கே வந்தாங்க.
எல்லாத்துக்குமே நானும் என் அத்தாவும் தான் நின்று பண்ணிகிட்டு இருந்தோம். பட் என் புருஷன் ஒரு கல் கூட எடுத்து கொடுக்கலன்னு சொல்லிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு கல் மட்டும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு விட்டு வச்சுருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசலில் இருக்க அந்த நேம் போர்டோட அந்த அந்த கல் அதை வந்து அவங்க எடுத்து கொடுத்தாங்க. மேஸ்திரி வந்துட்டு வச்சாங்க. இந்த வீட்டுக்காக நீங்கள் ஒரு கல்லாவது எடுத்து கொடுத்துருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு பேர் வரக்கூடாது இல்லையா? அதனால அண்ட் வீடு கட்டணும் அப்படின்னு கனவோடு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். எப்போதும் அதையே நினைங்க, நம்ம சீக்கிரத்தில் ஒரு வீடு கட்டணும், நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ அசிங்கம் அவமானங்களை வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, அது எல்லாத்தையும் ஒரு வைராக்கியமாக வச்சு அந்த வீட்டை வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஆண்டவனை நம்புங்க. அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன் இந்த இடத்துல. கண்டிப்பாக இதில் வந்து நமக்கு தடைகள் அது எல்லாமே வரும். ஏன்னா நானே வந்து இந்த வீடை டூ இயர்ஸில் கட்டிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து கொரோனா பீரியட் வந்துச்சு, சேலரி எல்லாமே அப்படியே பாதிக்கு பாதி டவுன் ஆச்சு. ஒரு மந்த்து சேலரி கூட இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துச்சு. அண்ட் வந்துட்டு வீடெல்லாம் கட்டக்கூடாது, அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள், ஒர்க்கெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சு. எல்லாத்தையுமே தாண்டி தாண்டி தான் ஒவ்வொன்றையும் வந்து நம்ம அச்சீவ் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருந்தோம். உங்களோட இறைவனை நம்பி உங்களோட உழைப்பு மேலேயும் உங்கள் திறமை மேலேயும் ஒரு நம்பிக்கையோடு கண்டிப்பாக இறங்குங்க. உங்களாலையுமே வந்து உங்களோட ட்ரீம் ஹவுஸை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இந்த வீடை நான் கட்டும்போது என்கிட்ட இருந்தது இந்த வைராக்கியம் மட்டும்தான். நான் கடந்து வந்த சில கசப்பான விஷயங்கள் மனசுக்குள்ளே போட்டு உறுத்துனதும் இந்த வைராக்கியமும் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் கட்டி முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பக்கபலமாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனாக்கா இதெல்லாம் ஒரு விஷயமான்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மேட்ரு கிடையாது. ஆனால் இது என் வாழ்க்கையோட மிகப்பெரிய லட்சியம் அப்படின்னு நினச்சதுனாலேயே நான் வந்து இதை பண்ணினதுனால இன்றைக்கி என்னால் நிம்மதியாக இந்த இடத்துல உட்காந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தாலும் என் வீட்டில் என்னோட உரிமையோடு நான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற நிம்மதி இருக்குது. இதை நான் கண்டிப்பாக என்னோட அன்பான சொந்தங்களாக நினச்சி உங்களுக்கு வீடு கட்டுற ஆசை இருக்குது, கனவு இருக்குங்கும் போது உங்களோட கண்டிப்பாக சொல்லுவேன். நீங்கள் நினச்ச மாதிரி மனசில் வைராக்கியத்தோடு இறங்குங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அல்லாஹ் மேலே பாரத்தை போட்டு உங்களோட கனவு வீடை கட்டி முடிச்சுட்டு என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நானுமே கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் துவா பண்ணுறேன். யாரெல்லாம் சீக்கிரம் வீடு கட்டணுங்கிற ஆசையோடு இருக்கீங்களோ உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்ட்டு.
ஓகே, நான் வந்து நிறைய பேசிகிட்டே வந்துட்டேன். ஸோ இதிலேருந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடச்சிருந்துச்சின்னா I feel very happy. And வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் நான் ஒரு மில்க் பாட் வந்து காமிச்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு நான் அந்த மில்க் பாட் வந்து இந்த ஷேப்க்காகவே வந்து ஷேப் அண்ட் வந்து அது லுக்குக்காகவே வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளாக் வாங்கியிருந்தேன். இதெல்லாமே நான் அப்பப்போ வாங்கும்போதே அந்த விலாகில் வந்து சொல்லியிருப்பேன், நான் என்ன வாங்கினேன் அப்படின்ட்டு காட்டலை. ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி காட்டலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து ஒரு ட்ரே, இதெல்லாமே நான் வந்து எங்கே வாங்கியிருந்தேன்னா பிந்தாவதில் வந்து வாங்கினது இதெல்லாம். ஸோ இந்த கிளாக்கு அண்ட் வந்துட்டு அந்த மில்க் பாட், அந்த white colour milk pot and இந்த உட்டன் ட்ரே, இந்த மாதிரி உட்டன் ட்ரே ஐட்டம் வந்து நிறைய என்கிட்ட அங்கே இருக்குது. பட் எதுவுமே நிறைய எடுத்து வரல. இது மட்டும் அந்த பேக்கிங்கோடு இருந்ததுனால எடுத்து வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் ஹபி வந்து கார்கோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த செராமிக் ஐட்டம்லாம் எப்படி வந்து சேரப்போதோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. இன்னுமே நிறைய ஐட்டம்ஸ் வந்து அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ எடுத்துகிட்டு வந்த வரைக்கும் உங்களோட வந்து நான் காமிக்கிறேன். இது வந்து ஹோம் சென்டரில் வாங்கின ஒரு ஸ்பேச்சுலா செட்டு. இது இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த கலரில் என்கிட்ட வந்து ஒரு செட்டு இருக்குது, குக்வேர் செட்டு இருக்குது. ஸோ அதனால இந்த கலரில் தான் எடுக்கணும்னு ரொம்ப நாளாகவே தேடிட்டு இருந்தேன். அதுவும் ஹோம் சென்டரில் தான் எடுக்கணும் அப்படின்ட்டு ஹோம் சென்டரில் வாங்கினேன். இதே மாதிரி நிறைய அமேசானில் அதெல்லாம் போட்டிருக்காங்க. பட் வந்து குவாலிட்டி வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஹோம் சென்டர், இக்கியா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த ஹீட்டு இது இருக்கும். எவ்வளோ வேணால் நம்ம இந்த டெம்பரேச்சர் கொடுத்துருப்பாங்க, அந்த அளவுக்கு ஹீட்டில் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். மற்றது வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. அமேசானில் கூட நான் பார்த்தேன். அண்ட் வந்து இந்த ஒரு வாக் பேன் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பிந்தாவதில் தான் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே நான் வந்துட்டு அப்பப்போ போகும்போது ஸோ இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வாங்கினது தான். உங்கள் கூட மொத்தமாக வந்துட்டு ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து எதுக்கு நான் அங்கேயே வாங்கினேன் அப்படின்னாக்கா, இது எல்லாமே வந்து நான்ஸ்டிக் கிடையாது. இது வந்து டை காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது இது அவ்வளோ ஹார்ம்ஃபுல் கிடையாது. இது வந்து தாராளமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்பவே பெரிய வாக்கு இது. இந்த சிக்கன் எல்லாமே பரட்டுறதுக்கு அண்ட் வந்துட்டு ஃப்ரைட் ரைஸு, ஒரு கொத்து பரோட்டா அதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஸோ இது வந்துட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திங்ஸ் வாங்கும் போதும் ஒவ்வொரு காரணங்களை சொல்லி ஒவ்வொரு விதமாக அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தது தான். ஸோ இன்னொன்று அந்த பிளாக் அண்ட் ஒயிட் அந்த மாதிரி காம்பினேஷன்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு அப்படியே கொல்ல பிரியமாக ஆகிடும். ஸோ அந்த இடத்துலையே சுற்றி சுற்றி நின்றுட்டுருப்பேன். ஸோ இவ வரா மாதிரி தெரியல, வாங்கி கொடுத்தா தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவாங்க ஹப்பி. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நான் ஆசைப்பட்டு வாங்கினது அப்படின்னாக்கா ஸோ இந்த ஒரு செட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். இதுவுமே வந்து ஹோம் சென்டரில் வாங்கினது தான். ஸோ இந்த ப்ரெட்டோட அந்த குக்கீஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுற மாதிரி இந்த ஒரு கண்டெய்னர், அது கூட வந்து சுகர், காஃபி, டீ அப்படின்னு இருக்க மாதிரி அந்த கேனிஸ்டர் செட்டு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து செட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்னோடய கிச்சனுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நான் வந்து தேடிட்டே இருந்தேன். அது வந்து ஹோம் சென்டரில் தான் இருந்துச்சு. நான் வந்து கிளம்பும் போது எனக்கு இந்த செட்டு எப்படியாவது ஒன்று வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தேன். ஃபைனலி அதே மாதிரி கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த செட்டு வந்துட்டு நாங்கள் வாங்கினோம். இப்போ வந்துட்டு நல்லாவே ட்ரெண்டில் இருக்கிறது இந்த மாதிரி டின்னில் இருக்கிற அந்த கலெக்ஷன் தான். ஸோ யூனிக்காகவும் இருக்கும் வைக்கும் போது. லுக் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களோட கிச்சன் வந்துட்டு என்ன மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் அமைஞ்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸில் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னாக்கா வேறு லெவலில் ஒரு ராயல் லுக் வரும். ஸோ இதெல்லாம் என் கிச்சனில் வச்சதுக்கப்புறம் கிச்சன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எடுத்ததும் எனக்கு பிடிச்ச அந்த காஃபி, அதுக்கு மேலே வந்து அந்த கோல்டு கலரில் அந்த ஹேண்டிலாக இருக்கட்டும், அண்ட் வந்துட்டு அதில் இருக்கிற அந்த காஃபி அப்படிங்கிற லெட்டர்ஸாக இருக்கட்டும், செம்மையாக இருந்துச்சு. எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து நம்ம கிச்சனுக்காகவே ஏதோ தயாரித்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் கிச்சனில் வச்சு பார்க்கும்போது. கிச்சன் வந்து உங்களுக்கு இவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். எப்படி சகீம் சகில் ஹபியோ அதே மாதிரி நான் என் வீட்டையும் என் கிச்சனையும் வந்துட்டு லவ் பண்ணுவேன். அதே மாதிரி கிச்சனோட ப்ராடக்ட்ஸ் வந்து பிடிக்குமா அப்படின்னு கேட்டாலும் சான்ஸே இல்லை. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். உங்கள் எல்லாருக்குமே என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் கிச்சன் ப்ராடக்டோட ஒரு அடிக்ட் நான். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து தனியாக வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு உட்டனில் ஒரு பிளாக் கலர் ஹேண்டில் இருக்க மாதிரி கீழே வந்து லைட்டாக கொஞ்சம் அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு, அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இது. இதில் வந்துட்டு இந்த மூணையும் அப்படியே செட் பண்ணி நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்லேயே வச்சுக்கலாம். எடுத்து காஃபி போடுறதுக்கு ஒரு வைப் வந்து செம்மையாக இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் உங்களோட ட்ரீம் கிச்சன் வந்துட்டு என்ன மாதிரி கலர்ஸில் வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் நான் வந்து இந்த கிச்சனை எவ்வளோ லவ் பண்ணனோ அதே மாதிரியே வந்து இந்த கிச்சனுக்கும் நிறைய வந்துட்டு லவ்வர்ஸ் வந்து இருந்திருக்கீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நான் கிச்சன் பண்ண ராயல் மாடலர் கிச்சனில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து செல்லத்தோட கிச்சன் மாதிரி தான் வேணும், செல்லம் டிப்ஸ் அவங்களோட கிச்சன் கலரில் சேம் வந்து எங்களுக்கு இதே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் கிச்சன் வேணும், மேட் ஃபினிஷில் வேணும்னு சொல்லி,
இல்லை இதே கலரில் எங்களுக்கு க்ளோசி டைப்பில் வேணும்னு சொல்லி சின்ன சின்ன கரெக்ஷனோட நம்ம கிச்சனை ரெஃபர் பண்ணியிருந்தீங்க.
நிறைய நிறைய வந்து கேட்டுலாம் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே அந்த நியூஸ் எல்லாம் கே நான் கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பெருமைக்காக இல்லை, இது வந்து
நாங்கள் ரசித்து பண்ணின ஒரு விஷயம் உங்கள் இடத்துலையும் இவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சக்ஸஸாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். நம்ம கனவு கிச்சனை பண்ணும்போது நம்ம எங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆயிரத்தெட்டு குழப்பம் பயத்தோடு நம்ம இருப்போம். ஆனால் செல்லம் அங்கே பண்ணியிருக்காங்க, அப்போ அவங்க பண்ணி நல்லா வந்திருக்கு, அப்போ நம்ம அங்கே கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நீங்கள் என் மேலே வச்சதுக்கே நான் உங்கள் எல்லாருக்குமே thank பண்ணணும்.
நான் பண்ணிவிட்டு நீங்கள் ராயல் மாடுலர் கிச்சனில் வந்து பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க சொன்ன அந்த வார்த்தையை நம்பி நிறைய பேர் வந்துட்டு ராயல் மாடுலர் கிச்சன் சூஸ் பண்ணீங்க. என்னோடய சைடில் இருந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லியே நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க, என்னோடய ஊருன்னு சொல்லி. அதெல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ இன்னுமே வந்துட்டு சூப்பராக அவங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னுமே யாராவது பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்துட்டு ராயல் மாடுலர் கிச்சன் நாகர்கோவில் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கு கீழேயும் உங்களோட டீட்டெயில்ஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்துட்டு நோ ப்ரொமோஷன், இது என்னோட ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிச்சன், எனக்கு அமைஞ்ச மாதிரி உங்களுக்கும் அமையணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். அண்ட் வந்துட்டு இந்த ஒரு செட் வந்துட்டு என் ஹப்பி வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வந்து வாங்கியிருந்தாங்க. இதில் வந்துட்டு ஒரே ஒரு அந்த ஸ்பேச்சுலா மாட்டுறது வந்து உடஞ்சிருச்சு. ஏன்னா அப் வைக்கும் போதே சகியம் சொன்னால் இன்னுமே இதில் நிறையா வந்து நம்ம இதை துணியெலாம் சுற்றி வைப்போமா அப்படின்ட்டு. இல்லை ஹபி வந்து பாக்ஸ் இருக்குல்ல உடையாது அப்படின்னாங்க. பட் ஒன்று மட்டும் உடஞ்சிருச்சு. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்துட்டு என்னோடய அத்தா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால் அதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த செட்டு வந்துட்டு அண்ட் கிரே அண்ட் பிளாக்ல இருந்தனால ஹபிக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம கிச்சனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வாங்கின திங்ஸுக்கு எல்லாமே வந்துட்டு நம்ம கரண்டி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஸ்பேச்சுலா அண்ட் வந்துட்டு அந்த நம்ம இன்னொன்று சிலிக்கான் ஸ்பேச்சுலா எடுத்துருந்தோம் இல்லையா, அதுதான் வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால இது பக்கத்தில் இருக்கட்டும், உனக்கு அப்படியே கரண்டி போடாமல் இருக்கிறதுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு தான் அந்த செட் வந்து எடுத்திருந்தாங்க. அதுவுமே வந்து ஹோம் சென்டரில் தான் எடுத்திருந்தோம். அண்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் வாங்கி இது சேஃபாக வந்து சேரமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே வந்தது அப்படின்னாக்கா அது வந்து இந்த நைஃப் செட்டு தான். ஸோ ரொம்ப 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 இது வந்துட்டு எப்படி வந்து சேரமோ உடஞ்சிரமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே தான் வந்தேன். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து சேர்ந்துருந்துச்சு. இந்த ரொட்டேட் பண்ணுற மாதிரி உள்ள இந்த ஒரு நைஃப் செட்டு வந்து உண்மையாலுமே வந்து என்னோடய கிச்சனுக்காகவே நான் வந்து சொல்லி பண்ணின மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு இதை பார்க்கும்போது. பிளாக் அண்ட் க்ரே காம்பினேஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய கிச்சனுக்காகவே நான் வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ண சொன்ன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் நான் இந்த இந்த சுகர் அண்ட் காஃபி இந்த பாக்ஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ அடம் பிடிச்சேனோ அதே மாதிரி இதுக்குமே வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் வாங்கி கொடுங்க, எனக்கு வேணும் என் கிச்சனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப லைக் பண்ணாங்க. ஏன்னா இந்த மாதிரி கலர் காம்பினேஷனோட அப்புறம் வந்து நமக்கு அமையாது. அதுவும் எனக்கு பிடிச்ச ஹோம் சென்டர்லேயே வந்து அமையுது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு வாங்கிக்கிறது தான் வந்து ஒரு குட் சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு அஞ்சு நைஃப் வந்து இருக்குது. ஸோ வந்துட்டு பெரிய நைஃபு அண்ட் வந்து ப்ரெட் கட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்க்கு அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு இப்படின்ட்டு நம்ம ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு நைஃப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சிசர் இருக்குது, எல்லா நைஃபையும் ஷார்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ஷார்ப்னர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இது ஒரு செட்டு. இதை நம்ம கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாம். அந்த கலரை சொல்லுங்கள், என் கிச்சன் கலருக்கு அப்படியே வந்து சூட்டபுளாக இருந்துச்சு.
ஒரு நாள் உட்காந்து இது எல்லாத்தையுமே பிரித்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே பிரித்து திரும்ப வந்து கிச்சனில் வைக்கிறதுக்கே எனக்கு வந்து இத்தனை நாள் ஆகிடுச்சு. பசங்க எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஸோ ஒரு ப்ளசண்ட்டான ஒரு மெயின்டோடு தான் பார்த்திங்கன்னா இதெல்லாம் உட்காந்து நான் பிரிச்சிட்ருக்கேன். இப்போ இதை பிரித்ததெல்லாம் கொண்டு போய் நம்ம வந்து கிச்சனில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து இதை எங்கெங்கே வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து எல்லாத்தையுமே அழகாக வந்து செட் பண்ணுவோம். நான் ஃபஸ்ட்டு எடுத்ததும் காமிச்சது வந்து இந்த ஒரு மில்க் பாட்டு தான். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது இப்போவும் வந்து பிந்தாவதில் இருக்குது. அங்கே யாராவது இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வாங்குங்க. நான் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து இதை யூஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வச்சிடலாம். இன்னுமே நிறைய திங்ஸ் இருக்குது பிரிக்காமல். அதெல்லாம் குக்வேர்ஸ் ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது எல்லாமே என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து பிரிப்போம். இப்போதைக்கு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வச்சிடலாம். இந்த வீடியோவையும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை கிச்சனில் எங்கெங்கே வச்சு ஆர்கனைஸ் பண்ணணும் அண்ட் வந்துட்டு இன்னும் என்னென்ன திங்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் வந்து அப்படியே அடுத்த ஒரு விலாகில் கண்டினியூஸாக வந்துட்டு கொண்டு வந்துடுறேன். அநேகமாக அடுத்த விலாக் பார்க்கும்போது நம்ம அந்த திங்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே கிச்சனில் ஆர்கனைசேஷன் பண்ண விலாகாக தான் இருக்கும். ஸோ நாளைக்கு வீடியோவில் அந்த விலாகை வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விலாக்ஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, ஸோ பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஆர்கனைசேஷன் எல்லாமே முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த டெய்லி ரொட்டீன், நான் வந்துட்டு ஸ்கூலுக்கு மார்னிங் ரொட்டீன், ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஸோ அது எல்லாத்தையுமே அப்படியே கவர் பண்ணி ஃபுல் டே விலாக் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம பிரித்த அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நான் இங்கே வந்து வச்சிட்ருக்கேன். வச்சுட்டு பார்க்கவுமே அந்த வார்ம் லைட்டுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு வந்து என்னோடய ரசனைக்கு தகுந்ததை நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹார்ட்ஸ் கொடுங்க. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே அப்படியே கண்டினியூ ஆகும். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.